நேற்றைக்கு கூட பத்திரிகைகளிலே படித்தேன், தேர்தல் சீக்கிரமே வர இருக்கிறது என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். அப்படியானால் திரு ஓபிஎஸ் அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி தொடரக்கூடாது தமிழ்நாட்டிலே என்று நினைக்கின்றாரா? அம்மாவுடைய அரசு விரைவிலேயே வீட்டுக்கு அனுப்புவதுதான் அவருடைய ஒட்டுமொத்த அபிலாஷையாக இருக்கும் என்று சொன்னால், அதை விட மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு செய்கின்ற ஒரு மாபெரும் துரோகம். அம்மாவுடைய ஆன்மா நிச்சயமா திரு ஓபிஎஸ் அவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது. நான் நினைக்கின்றேன், அந்த முகாமில் உள்ளவர்கள் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முக்கியஸ்தர்கள் மற்றும் கழக பிரமுகர்கள் அனைவருமே எங்களிடம் எங்களிடம் எங்களை எங்களிடத்திலே வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களை தேர்தல் ஆசைக்காக ஆசை வார்த்தை காட்டி திரு ஓபிஎஸ் அவர்களே சொல்வார்கள் சட்டமன்றத்திலே, கிளு கிளுப்பு காட்டுவது, அந்த குழந்தைகளுக்கு கிளு கிளுப்பு காட்டுவது போல காட்டி குழந்தையை ஏமாற்ற நினைக்கின்றார். நிச்சயமாக தேர்தல் வராது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்றில் தான் தேர்தல் கண்டிப்பாக வரும். அதன் பிறகு மீண்டும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், அம்மாவுடைய ஆட்சி. அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அவருக்கு அருகிலே இருக்கின்றவர்கள் வேண்டுமானால் சட்டமன்ற உறுப்பினர்களை திருப்திப்படுத்துவதற்கு, பதவியில் இல்லாதவர்களை திருப்திப்படுத்துவதற்கு வேண்டுமானால் அவருடைய கூற்று அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தருகின்ற விஷயமாக இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கின்றோம், உறுதியாக இருக்கின்றோம். யார் யார் என்னென்ன சொன்னாலும் சரி, எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து எந்தவித மாறுபாடும் இல்லை. இங்கே நடப்பது அம்மாவுடைய ஆட்சி. அம்மாவுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. யாரும் பின்னணியில் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவருடைய தலைமையில் இன்றைக்கு அம்மா சடங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், ஒற்றுமையாக செயல்படுகின்றோம். இதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. யாராலும் யாரும் பின்னிருந்து இந்த அரசு இயக்கவில்லை, உறுதியாக சொல்லுகின்றோம்.